தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் 18ஆம் தேதி காலை 11 மணி முதல் CITU ஊராட்சி பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் CITU மாவட்ட தலைவர் ஜெயபாண்டி தலைமையில் மாவட்ட பொருளாளர் மாரியப்பன் முன்னிலையில் ஊராட்சி பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு CITU மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் சண்முகம் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்க, காத்திருப்பு போராட்டத்தில் மாவட்ட ஆட்சியரின் வளர்ச்சி நேர்முக உதவியாளர் உத்தரவின்படி OHT ஆபரேட்டர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு, சம்பள நிலுவைத் தொகை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், 2000ற்கு முன் பணியில் சேர்ந்த OHT ஆபரேட்டர்களுக்கு ஏற்கனவே இருந்த ABDO உத்தரவிற்கு மாறாக சம்பள குறைப்பு உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றும், தூய்மை காவல் பணியாளர்களை சட்டவிரோதமாக அதிகப்படியான வேலை அதிக நேரம் வேலை வாங்குபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், உழைப்பு சுரண்டலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், உழைப்பிற்கேற்ற சம்பள உயர்வு வழங்க வேண்டும் என்றும், அரசு விடுமுறையும் ஞாயிறு விடுமுறையும் வழங்க வேண்டும் என்றும், 2018க்கு பின் ஓய்வு பெற்றவர்களை கணக்கில் எடுத்து சம்பளம் நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.